போன் பார்த்துட்டு சாப்பிடுவதால் உடலுக்கு இவ்வளவு கெடுதியா? இனிமே பெரியவர்கள் மட்டுமல்ல, குழந்தைகளும் சாப்பிடும்போது மட்டும் பார்த்துடாதீங்க. இன்றைய நவீன வாழ்க்கையில் பலரும் உணவு உண்ணும் போது கைபேசியில் ஸ்க்ரால் செய்வதை வழக்கமாகிவிட்டனர். இது ஒரு சாதாரண விஷயமாக தோன்றினாலும் உண்மையில் உடலுக்கும் மனதுக்கும் பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது என்று மருத்துவ நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். போன் பார்த்து கொண்டே சாப்பிடும்போது மூளையின் கவனம் உணவில் இல்லாமல் கைபேசி உள்ளடக்கங்களில் கவரப்பட்டு விடுகிறது. இதனால் உணவு உண்ணும் எண்ணிக்கை மற்றும் அளவை கணக்கிட்டு கட்டுப்படுத்த முடியாமல் போகிறது. உணவு உண்ணும் போது உடலில் பூர்த்தி அடைந்ததாக சொல்லும் சத்திய சிக்னல் தாமதமாக வரும். அதனால் நாம் உணவை அளவுக்கு அதிகமாக சாப்பிடுகிறோம். இது உடல் எடையை அதிகரிக்கும் முக்கியமான காரணமாகும். மேலும் போன் பார்த்து கொண்டே சாப்பிடும் பழக்கம் மூளையை ஒரே நேரத்தில் உணவு மற்றும் ஸ்கிரீன் மீது கவனம் செலுத்த முடியாமல் செய்யும். அதனால் உணவை யதார்த்தமாக ரசித்து சாப்பிட முடியாமல் போகிறது. இதனால் உடல் சரியாக ஜீரணம் செய்யும் செயல்பாடுகள் பாதிக்கப்படும். மிகச் சிறப்பான கேள்வி என்னவென்றால், போன் பார்த்து கொண்டே சாப்பிடுவதால் உடலுக்கும் மனதுக்கும் ஏற்படும் பிரச்சனைகளை சற்று விரிவாக கீழே குறிப்பிட வேண்டும். உணவை உணர்வுடன் சாப்பிடாமல் ஸ்கிரீன் பார்ப்பதால் நரம்பு மண்டலம் உணவு ஜீரணத்திற்கு தேவையான சுரப்பிகளை உற்பத்தி செய்ய தயங்கும். இதனால் அமிலம் அதிகரித்து ஜீரண கோளாறு, அஜீரணம், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். போன் பார்க்கும்போது ஸ்கிரீன் வெளிச்சம் மற்றும் உள்ளடக்கங்கள் மூளையை உற்சாகமடைய செய்கின்றன. இதனால் கார்டிசால் போன்ற ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அதிகரிக்கும். இது உடல் ஆரோக்கியத்தை பாதிக்க மட்டுமின்றி மன அழுத்தத்தையும் அதிகரிக்கும். உணவு ரசித்து சாப்பிடாமல் கவனம் சிதறி சாப்பிடும் போது உடலில் கலோரிகள் எரிக்கும் செயல்முறை குறையும். இதனால் உடல் எடை விரைவாக அதிகரிக்கும் அபாயம் இருக்கிறது. உணவு நேரத்தில் கைபேசியில் வேலை பார்ப்பது வேலை குறித்த கவலைகளை மனதில் உண்டாக்கி மன அழுத்தத்தை தூண்டும். உணவின் சுவையை அனுபவிக்க முடியாமல் மனதிற்கு அமைதியை குலைத்துவிடும். போன் பார்த்து கொண்டே சாப்பிடும் பழக்கம் சாப்பிடும் போது உணவு தரம் குறையச் செய்யும். அதாவது தூய்மையான உணவு சேர்க்காமல் ஜங்க் ஃபுட், எண்ணெய், காரச்சத்துக்கள் அதிகம் இருக்கும் உணவுகள் அதிகமாக விரும்பி சாப்பிடுவோம். இது உடலுக்கு மேலும் பாதிப்புகளை ஏற்படுத்தும். உணவை சாப்பிடும் போது கைபேசியை ஒதுக்கிவிட்டு மனதை உணவில் மட்டும் செலுத்துவது நல்லது. இது உணவை சிறப்பாக ஜீரணம் செய்யவும் ஆரோக்கியமாக உணரவும் உதவும். அதேபோல் மனதையும் சீராக வைத்திருக்கும். எனவே கைபேசி இல்லாமல் சாப்பிடும் பழக்கம் உடல் ஆரோக்கியத்திற்கும் மன அமைதிக்கும் நன்மையை தரும்.